வணக்கம். வணக்கம் ஹர்ஷினி. வணக்கம் சாட்சி.
வணக்கம்.
வணக்கம்.
தயாரா இருக்கீங்களா?
ஆ.
நீங்க திருக்குறள் சொல்ல தயாரா இருக்கீங்களா? ரெடியா இருக்கீங்களா?
ஓகே.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். அகர.
அகர அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
கற்க கசடற.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
Very good. கற்றதனால்.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் துழாரெனின்.
பிறவிப் பெருங்கடல்.
பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார்.
செல்வத்துள்.
செல்வம்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வம்துள் எல்லாம் தலை.
அடக்கம் அமரருள்.
அடக்கம் அமரருள் உய்க்கும் அடக்காமை ஆரருள் உய்த்துவிடும்.
நிலையின் திரியாது.
நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மாணப் பெரிது.
மலையினும்
மலையினும் மாணப் பெரிது.
ஒழுக்கம் விழுப்பம்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
Very good. அன்பிலார்.
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் என்பும்
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடைய.
பிறர்க்கு.
நன்றி மறப்பது.
நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றி மறப்பது நன்று.
சாகாவாராயினும்.
சாகாவாராயினும் நாக்காக்க கோவாக்கால் சொல்லிழுக்கு 10. அசோகப்பர் சொல்லிழுக்கு 10.
எப்பொருள்.
எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
Very good Sakshi, super. So அழகா நான் சொல்லக்கூடிய அந்த முதல் வரியை மட்டுமே வச்சு, முதல் சொல் மட்டுமே வச்சு நீங்க அழகா ஒரு திருக்குறளையே நிறைவு செஞ்சது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. சரிங்களா? சூப்பரா சொன்னீங்க. கிட்டத்தட்ட ஒரு 15ல இருந்து 20 திருக்குறள் வரைக்கும் ரொம்ப அருமையா சொன்னீங்க. சூப்பரா, வெரி குட், வெரி குட். இப்போ ஹர்ஷினி ரெடியா? நீங்க ரெடியா? சூப்பர். இல்லடா, ஜாலி. இல்ல, அவங்க வேற கேஷுவலா சாட்சி வந்து ரொம்ப கேஷுவலா ரொம்ப ஈஸியா சொல்லிட்டாங்க. சரி, ஒண்ணும் இல்ல. நீ இப்ப நல்லா சொல்லுவ இல்லையா? நீ கேஷுவலா இருந்து சொன்னாலே ஓகே தான். சரியா? ஓகே ஹர்ஷினி, எஸ், ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சரி.
ஓகே. அகர.
அகர அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
கற்றதனால்.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் கற்றால் துலார் எனில்.
பிறவி.
பிறவிப் பெருங்கடல் நீந்தவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
இருள் சேர்.
இருள்சேர் இறைவனையும் சேரார் இறைவன் பொருள்சேர் புறம் புரிந்தார் மாட்டு.
வேண்டுதல்.
வேண்டுதல் வேண்டாமை இறைவனடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இடு. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூறும் மழை.
மலர்மிசை.
மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் இலர்மிசை ஈகி வாழ்வார்.
பொய்ப்பின்.
விண்ணின்ற பொய்ப்பின் விளர்நீர் அன்ன ஒழுகத்தில் முன்னின்ற பொய்ப்பின் வசி.
Very good. செல்வத்துள்.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கற்க கசடற கற்பவை கற்கபின் நிற்கம் அதற்குத் தக.
தீயினால்.
தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு.
டி.
என்னது மிஸ்? கேட்க மாட்டேங்குது.
குற்றமும் நாடி. Okay, okay, no problem.
குற்றம்.
குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல்.
ஓ, குணம்
சரிங்களா?
குணம் நாடி குற்றமும் நாடி இவற்றுள் இக்க நாடி நிற்க கொளல்.
இன்னா செய்தாரை.
இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடு.
Very good. இதனை இதனால்.
இதனை இதனால் இவன் முடித்தும் அதனை அதனால் விடன்.
என்று ஆய்ந்து அதனை அவன்கண் விடல். கேடில் விழுச்செல்வம்.
கேடில் விழுச்செல்வம் கல்வி அடங்காமை நாணினும் உய்த்து விடும்.
ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. சரியா? அடுத்து நம்மளோட திருக்குறள் இங்க இருந்து எப்பொருள்.
எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
Very good. இன்னா செய்தாரை.
இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடு.
நாகாவார்.
யாகாவார் கேட்பினும் யாகாக்கர் சோகாப்பர் சொல் நாகாக்க சோகாப்பர் சொல்லி இழுத்த பட்டே.
நாகாக்க. ஒழுக்கம் விழுப்பம்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
தொட்டனை தூறும்.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு தொட்டனை தூறும் அறிவு.
நிலையின் தெரியாது.
இளையன் தெரியாது அருங்கியான் தோற்றம் மனையினும் மான பெரிது.
ஒரு பெரிய கிளாப் கொடுத்துடலாம் ரெண்டு பேருக்குமே. அஸ்வினி ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஸோ ரெண்டு பேருமே சூப்பரா சொன்னீங்க. சரிங்களா? ஸோ இனி வரும் நாட்கள்லயும் என்ன பண்ண போறோம், இதே மாதிரி நம்ம திருக்குறள் படிச்சுட்டே இருக்க போறோம்.
மிஸ், நீங்க வந்து அந்த ஃபர்ஸ்ட் வேர்ட் சொல்றப்ப கேட்கல மிஸ்.
சரிங்களா? ஓகே.
நீங்க அந்த ஃபர்ஸ்ட் வேர்டு சொன்னீங்களா, அது அப்ப கேட்கல எனக்கு.
அப்படியா?
அதனால நான் என்னது என்னது.
சரி. ஆனா நீ எல்லா திருக்குறளுமே சொல்லிட்டீங்க. ரெண்டு பேருமே அழகா நீங்க படிச்ச திருக்குறள் வரை சூப்பரா சொல்லிட்டீங்க. சரிங்களா?